அனைவருக்கும் மாலை வணக்கம். 18 வருடங்களுக்கு முன்பு என் ஆசிரியர் முன்பு மேடையில் உரையாற்றினேன். அதற்கு பிறகு 30 ஆண்டுகளுக்கு பிறகு என் ஆசிரியர் முன்பு உரையாற்றுவது, அதை எனக்கு இன்று கொடுத்த பொள்ளாச்சி திருவிழாவுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு ஆசிரியராக இருப்பதற்கும் அவர்தான் காரணம். நான் கவிதை வாசிப்பதற்கு முன்பாக ஒரு சிறு முன்குறிப்பை கூறிக்கொள்கிறேன். நான் கவிதை பாடும் தலைப்பு கல்வி. பொள்ளாச்சியில் கல்வி என்பது பொள்ளாச்சியில் கல்வி நிறுவனங்கள் என்பது நம் இந்த அரங்கத்தைப் போல எல்லா கல்வி நிறுவனங்களும் நிறைந்திருந்ததில்லை. பார்வையாளர்கள் போல அங்கொன்றும் இங்கொன்றும் தான் கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது. கவிதை. தென்னையும் இளநீரும் தெவிட்டாத ஆழியாரும் ஒருங்கே பெற்ற ஒப்பீடில்லாத நகரம் எங்கள் பொள்ளாச்சி. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்றுரைத்த வள்ளுவனின் அடியொற்றிய அமைதியின் நகரம் எங்கள் பொள்ளாச்சி. வளர்ந்திருக்கும் தென்னையைப் போல இங்கு நிறைந்திருக்கிறது அரசு பள்ளிகள். அரசுக்கு இணையாக மலர்ந்துள்ளது தனியார் பள்ளிகள். டாப் 10 கல்வி நிறுவனங்கள் எங்கள் நகருக்குள் இல்லை. டாப்பில் வராமல் எங்கள் நகரத்தவர் எவரும் இல்லை. மருத்துவக் கல்லூரி இங்கில்லை. மருத்துவம் படித்தவர்கள் நிறைய உண்டு. இல்லை என்பதை பற்றி கவலை இல்லாதவர்கள் எங்கள் பொள்ளாச்சிக்காரர்கள். அதனால்தான் விரல் விட்டு எண்ணும் கல்வி நிறுவனங்கள் கல்வி அமைச்சரையும் கொடுத்தது, பசுமை புரட்சிக்கான விதையையும் நட்டியது, நிலவுக்கு சென்ற சந்திராயனுக்கு மூளையாகவும் இருந்தது. நிறைய கணினி மென்பொறியாளர்களை உலகின் மூலை முடுக்குகளுக்கும் அனுப்பியது. பொறியியல் படிப்பினில் பல பொக்கிஷங்களை உருவாக்கியதும் இங்கிருக்கும் ஒன்றிரண்டு கல்வி நிறுவனங்கள் தான். தொட முடியாத சாதனைகள் நிகழ்த்தியதும் எங்களது ஒன்றிரண்டு கல்வி நிறுவனங்கள் தான். அருட்செல்வரின் கைகள் தாங்கி பிடித்தது பொருளாட்சியின் கல்வியை. தாராளமயமாக்கல் உலகை தழுவிய போது தரம் குறையாத கல்வி நிறுவனங்கள் தங்கமென உதித்தது எங்கள் ஊரில். அடிப்படை கல்வியும் உயர்கல்வியும் இடைநிற்றல் இல்லாத இன்பமான சூழலில் இன்னும் பெற்று வருகின்றனர் எங்கள் பொள்ளாச்சி வாழ் குழந்தைகள். உலகின் வல்லரசு எந்த நாடாக இருந்தாலும் கல்வியால் வல்லரசு எங்கள் ஊராகத்தான் இருக்கிறது. ஐநாவின் அங்கம் 196 நாடுகள் என்றால் எங்கள் ஊர் சிங்கங்கள் இங்கிருந்து பெற்ற கல்வியால் பணி செய்வதும் 196 நாடுகளில்தான். கல்வி எப்போதும் எல்லோரையும் உயர்த்தும், எங்கள் ஊர்க்காரர்களையும் உயர்த்தியுள்ளது. நன்றி.
அற்புதங்களை விளைவித்த.